சில சமயத்தில் சம்பாதிக்கிற பிள்ளைகளை கண்டா பெற்றோருக்கு பயம் வரும். இதெல்லாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். விசுவாசிகள் சம்பாதிக்கிற பிள்ளைகளை பார்த்தா கொஞ்சம் பயம் இருக்கும். என்னென்னா, பொருளாதாரத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணாத போயிட்டானா, காசு பணத்தில் நமக்கு காட்டே ஆட்டையை போட்டானா, அதுக்கு பின்னாடி எதனா தீர்வுகள் இருக்கணும், கட்டணங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கணும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய உணவை கர்த்தர் என்ன செய்கிறார்? அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரேன்னு ஜெபம் சொல்லி கொடுத்துருக்கார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்பத்தின் தண்ணீரின் ஜெபம், அன்றன்றுள்ள ஆகாரத்தை எனக்கு தாரும், எங்களுக்கு தாரும். அதனுடைய பொருள் என்னென்னா, ஒவ்வொரு மனிதனும் உங்கள் சொந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிடணும். மனைவி எப்படின்னு கேட்டால், புருஷன் உங்களை சவதரிக்க கடமைப்பட்டிருக்கிறான். வேலைக்கு போகிறதாலும் பரவாயில்ல, புருஷன் போஷிக்கணும்னு வேதம் சொல்லுது. இது த கணவன் மனைவியோட விஷயம் இப்படி. ஆனால் இந்த முழு குடும்பத்துக்கு எந்த வயசாக இருந்தாலும் என்னுடைய சாப்பாட்டை நான் சாப்பிடணும், என்னுடைய உழைப்பு என்னுடைய சாப்பாடு சாப்பிடணும், மனைவியை போஷிக்கணும். இது புருஷன் மேலே விழுந்த கடமை. புதிய ஏற்பாட்டில் அப்படி தான் போடப்பட்டிருக்கு. என்ன இப்போ பிள்ளைகளுடைய கரத்தை எதிர்பார்க்கிற பொழுது என்ன நடக்குதுன்னு கேட்டால், அவனுடைய டைமுக்கு ஏற்ற மாதிரி தான் வருவான். என்னடா ரெண்டு மணிக்கு வர, எவ வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்னு கேட்க முடியுமா? இல்லை எங்கே சுற்றிட்டு வரேன்னு கேட்க முடியுமா? மாசானா சலையாக வந்து இறங்குது. அது இந்த வேலை எப்படி தான். சரி, தாய் ரெபேக்காள் வீட்டை விட்டு தூரமாக போய் தண்ணீர் குடம் எடுத்து கொண்டு போய் தண்ணீர் மொண்டு கொண்டு வருகிறான். அந்த குடம் எடுத்துன்னு போகிறப்பவே தெரியும் இந்த தண்ணி மொள்ள தான் போகுது இந்த அம்மான்னு. ஆனால் இவ்வளோ தள்ளி போயிட்டு வராங்க, யார்கிட்டையும் இந்த அம்மா பேசுகிற மாதிரி தெரில. நல்ல கணவன் கிடைச்சான். இவ யார்கிட்ட பேசுனா என்ன சம்பாஷணை பண்ணான்றதை விட சம்பாஷிக்க கூடாது போகிற இடத்துலன்னாவது சொல்லணும், அதுவும் சொல்லலை. இஸ்மவேல் பார்த்தான், இவனுக்கு சீனியர், அவன் அப்பாவுக்கும் பெரியவர்னா எவ்வளோ வயசில் பெரியவங்களா இருக்கும். சேஷ்டபுத்திர பாகத்தை இவன் இழக்க வைத்ததும் இவன் பசினால் இழந்தான் நம்ம பார்க்கிறோம். அவன் ஏற்கனவே சேஷ்ட பாகத்தை இழந்த இஸ்மவேல். இது ஒரு தோத்தாங்குடி, அது ஒரு தோத்தாங்குடி. சேஷ்டபுத்திர பாகத்தை இவன் இழந்துட்டான். தன்னுடைய சுய விருப்பத்தின் பேரில் ஒரு பயிற்றங்குழுக்காக ஒருவேளை போஜனத்துக்காக அதை இழந்துட்டான் ஏசா. இதுவும் தெரியாது, வீட்டில் என்ன நினச்சினும் தெரியாது. ஈசாக்கு சொல்கிறேன் நான். என்ன பண்ணி கொண்டு வந்தார்? இதை விதைச்சார், அறுத்தார், பெரிய பெரிய சகாப்தங்கள்லாம் நடந்துச்சு. பொருளாதாரத்தை பொருளீட்டினார், பிள்ளைகளை வளர்த்தார், மனைவிக்கும் உத்தமனாக இருந்தார். மனைவியோடு கடைசி வரைக்கும் அவர் நெருங்கி பழக்கினார், இல்லைன்னு சொல்லலை. அந்த அம்மா உத்தமையாக எல்லாம் சமைச்சு கொடுத்தாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குடும்ப தலைவன் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய, கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய காரியம், காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ளணும். பையனோட என்னுடைய காலம் போயிடுச்சு, அதை நல்ல விதமாக எனக்கு குடும்பம் அமைஞ்சிடுச்சு, நான் மனைவி பிள்ளைகள் இருக்கிறோம். பிள்ளைகள் யாரோடு பழகிறார்கள் என்பதை பெற்றோர் தெரிந்திருக்கணும். இல்லை உங்களுக்கு பெரிய சவுக்கடி இருக்குது. இதனால்தான் மிகப்பெரிய பிரகாசிக்கிற நட்சத்திரங்கள்லாம் பிள்ளைகள் பெரிய கரும்புள்ளிகளாக விளங்குறதுக்கான காரணம் இதுதான்.
அவங்களுக்கு தெரியணும். நான் என்ன கூடவே கேமரா எடுத்து போய் பார்க்க முடியுமா, ஃபோனை பிடிங்கி பார்க்க முடியுமான்லாம் கேட்கக்கூடாது. இவங்க கூட சேரணும், இவங்க கூட சேராதனாவது சொல்லணும். ஒன்றும் சொன்ன பாடு இல்லை. ஆனால் வெள்ளாட்டுக்கறி கொண்டு நாக்குக்கு வாயை திறக்குது. நான் கண்கள் எனக்கு இருள் அடைக்கிறது, நீ இப்போ வனத்துக்கு போய் வெள்ளாட்டுக்கறியை வேட்டையாடி கொண்டு வா, அது ஒண்டி சொல்ல தெரியுது. ஃப்ரெஷ் மீட்டு வீட்டில் கறி இருக்குது, அது அதுவும் தெரியல. அந்த மாதிரி சொல்லுது வெள்ளாட்டு கறி இருக்குது, நான் தரேன்டா, நீ போய் உங்கள் அண்ணன் மாதிரி ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்ட்டு ரெபேக்கால் தூண்டி விடுறாங்க. வீட்டில் இந்த என்ன ப்ரொவிஷன் இருக்கணும்னு தெரில. சரி கண்ணு தெரிலன்னு சொல்வீங்க கேட்டால். கவனம் எதில் தான் இருந்துச்சுன்னே தெரில. சில பேர் எப்போவுமே பைபிள் படிச்சு கொண்டே இருப்பாங்க, சந்தோஷம். படிக்கிற வேதம் உனக்கு ஞானத்தை கொடுக்கணும். பிள்ளைகள் யார்கிட்ட பழகுறாங்க அதை வச்சே சொல்லிடுவாங்க சில பேர். Tell me your friends, I tell about you. இப்போ பழமொழி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போது ஃபாஸ்ட் வேர்ல்டு, யார்கிட்ட பழகலாம் பார்த்துக்க முடியுமா? இந்த காலம் அந்த காலம் இந்த காலத்தில் எல்லாம் காலத்துக்கு மேலே இருக்கிறது தான் கர்த்தருடைய வார்த்தை. காலத்துக்கு ஏற்றபடி மாறாதது கர்த்தருடைய வார்த்தை. மாறாத ஒன்று இருக்குன்னா கர்த்தருடைய வார்த்தை. அதுதான் தேவன் மாறாதவர் நம்ம வாசிக்கிறோம். இது ஆபிரகாம் காலமாக இருந்தாலும் சரி, ஈசா காலமாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த மாதிரி ஆ ஈசாக்கை வந்து அவங்க அப்பா வளர்க்கல. ஆபிரகாம் இப்படியெல்லாம் வளர்க்கல. பொண்ணு பார்க்க போகிறேன், கொண்டு போகாத அவனை, கொண்டு போகாத. இது எங்கேயாவது நடக்குமா ஐயா? என் பிள்ளைக்கு நான் தானே போய் பார்ப்பேன். என்ன அதையே எலியேசர்கிட்ட ஒப்பு கொடுத்து அதில் உடன்படிக்கை சத்தியெல்லாம் வாங்கி உடன்படிக்கை செஞ்சு அனுப்பி வைக்கிறார். அது விசுவாசம். ஆனால் மகனே கொண்டே போகாத அந்த பக்கத்துக்கு, கண்ணில் காட்டாத, பொத்தி பொத்தி வளர்க்குறார். பொம்பளை புள்ள மாதிரியான்னு கேட்கக்கூடாது. நல்ல விவரம் அறிஞ்ச மனுஷன் ஆபிரகாம். வேலைக்கு அனுப்பக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. சொல்ல வர சத்தியம், நீங்கள் என்ன போதிக்கிறீர் பிள்ளைய? ஆபிரகாம் பிள்ளைகளிடத்தில் நல்ல தனியாக நேரத்தை செலவு பண்ணார். மோரியா மலையின் அனுபவம் ஈசாக்குக்கு இருந்ததுபடியினால ஈசாக்குடைய வாழ்க்கை தப்பிச்சுது. இல்லைன்னா மற்றவங்க வந்து பாடம் கற்றுக் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. யாக்கோபுக்கு ஒரு லாபான், ஏசாக்கு ஒரு இஸ்மவேல். ஏன்னா ஈசாக்கு அந்த இடத்துல நிற்கல. அப்பா வீடு கட்டலாம், அப்பா நல்லா உழைக்கலாம், எல்லாமே குடும்பத்துக்காக தான். தனித்து இருக்கலாம். எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களோட தொடர்பு வந்து மனைவி பிள்ளைகள் இடத்துல ஃபோன்லையாவது ட்ராக் பண்ணிக்கினே இருக்கணும். சந்தேகம் அதெல்லாம் இல்லை. வேதம் அப்படி சொல்லுது. காலத்தை நீ ஞானமற்றவனா போய்விடுவ. நீ உழைக்கிற அத்தனையும் அம்புட்டு காசும் எல்லாமே சகல சுதந்திரங்களும் அது புறத்தியானுடைய கரத்தில் போய் சேர்ந்துடும், புறஜாதிகிட்ட போய் சேர்ந்துடும். ஈசாக்கு நிற்கல. ஆபிரகாம் இடத்துல இந்த குணாதிசயம் சேர்ந்தது. ஈசாக்கோடு நிற்கிறார். எங்க இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் மோரியா தேசத்தில் ஒரு மலைக்கு போய் சர்வதங்க தகன பலியிடுன்னு கர்த்தர் சொல்கிறப்போ அந்த பயணத்தில் சாரால் காணோம். ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து இப்போ அதில் பிரசங்கம். இந்த டைம் எவ்வளோ செலவு பண்ணுறார் ஆபிரகாம் ஈசாக்கு கிட்டன்றது தான் மேட்டர். வேலைக்கு போகிறீங்க, வரீங்க, சம்பாதிக்கிறீங்க, எல்லாம் பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக பிள்ளைங்களுக்காக. அது நொல்லையாக போயின்னு இருக்குதுன்னு கூட தெரியாது. மார்க் வேறு எடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, பையனோ மகனோ மகளோ. இப்போ பிரகாசமான மதிப்பெண் வருது, இன்னும் அவ்வளோதான், உச்சி குளுந்துரும் நமக்கு.
கர்த்தர் என்னை கைவிடல, கர்த்தர் என்னை ஆசீர்வதிச்சிருக்காரு. மார்க் ஒண்டி தான் எடுத்துருக்கிறான், பின்னாடி என்ன நடக்கும்னு தெரியாது. இது இது பேர் சந்தேகம் கிடையாது. நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளிலே பங் பாக்கி இருக்குது, மீதி செய்ய தவறி இருக்கிறீர்கள், செய்ய இன்கம்ப்ளீட்டுன்னு சொல்ல வரேன் நான். இன்னும் பூர்ணமாகல, அது பரிபூர்ணம் அடையலை. பெற்று வளர்த்து சாப்பாடு ஊட்டி அதுக்கு சீராட்டி பால் ஊட்டி வளர்க்குறதெல்லாம் வந்து மிருகங்கள் கூட செய்யுது. மனுஷன் செய்யறதில்ல, மிருகம் போய் செய்யாது. இதெல்லாம் மனுஷன்தான் செய்யணும். ஒரு தாய் குஞ்சுகள், தாய் பறவை எப்படி குஞ்சுகளுக்கு போஷிக்கிறது, என்னென்னலாம் வளர்க்குது, ஒவ்வொரு பறவை கிட்டேருந்து நம்ம வேதமே சொல்லுது, கழுகு எப்படி வளர்க்குது, எல்லாமே நமக்கு தெரியும். ஆனால் மனிதன் அதிகப்படியாக விசேஷமானவன் என்று சொல்லி அழைக்கப்படுறதுக்கான காரணம், உனக்கு ஒரு சந்ததியை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த பிள்ளைங்க யார்கிட்ட சேர்றாங்கன்னு தெரியாது. நான் ஃபீஸை கட்டினேன், நான் டொனேஷன் கட்டினேன், நான் மந்திரி வச்சு வாங்கினேன், நான் ராஜா வச்சு சீட்டு வாங்கினேன், மிகப்பெரிய தொழில்நுட்ப படிப்பு கொடுக்கறது, அதில் திருப்தி அடையிறது. அது அட்மிஷன் ஆனோன்னே என் பிள்ளை இன்ஜினியர்ப்பா, என் பிள்ளை டாக்டர்ப்பா, என் பிள்ளை இதுப்பா, என் பிள்ளை தான், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். நமக்கு நம்ம கடமை முடிஞ்சிச்சு நம்ம நினைக்கிறோம். இல்லையா, மரண பரியந்தம் உங்களுடைய கடமை உங்கள் பிள்ளைகளோட ஆண் பிள்ளை என்று தொடர்ந்து கொண்டே இருக்கும். பெண் பிள்ளையாக இருந்தால் அது அது அவங்க அவங்க புது ஒரு வீட்டுக்கு போகிறாங்க, அவங்க பார்த்து கொள்வாங்க. அப்போ கூட இங்கே இருக்கிறப்ப கொடுக்குற போதனையில் தான் அங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக வாழும். இல்லைன்னா எத்தனை ரிட்டர்ன் வருது, எத்தனை தொழில்நுட்ப படிப்பு படித்தவங்கெல்லாம் வாழ்க்கை உடச்சுன்னு இருக்காங்க. காரணம் என்ன? பெற்றோர் அதில் கண்டு கொள்றதே இல்லை, நட்பில் தலையிடுறதே இல்லை. அவன் கூட படிக்கிறான், பழகுறான். ஆமாம், வனத்துக்கு போய் அந்த இடத்துல தொழில் ரீதியாக இவனும் அவனும் கோணாயிட்டானுங்க. யார்? இஸ்மவேலும் ஏசாவும். ஆமாம் ஆமாம், என்னையும் ஏமாற்றிட்டாங்க, ரெண்டுமே தோத்துருச்சு. இது ஒரு பலவீனத்திலே அந்த சுதந்திரத்தை இழந்துருச்சு. அது ஒரு வாய் கொழுப்புல சுதந்திரத்தை இழந்துருச்சு. அது ஒரு பலவீனம். வாய் விட்டு பேசி பரிகசிக்கிறது ஒரு பலவீனம் தான் அது. உங்கள் கட்டுகள் பலத்து போகாதபடி ஒரு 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 பரிகாசம் பண்ணாதிருங்கன்னு வேதம் சொல்லுது ஏசாயால. அது பண்ண அதோட பனிஷ்மெண்ட்டு அதோட அமுச்சு விட்டாச்சு. அது சீட்டை கழிச்சு அமுச்சாச்சு. அது யாரும் எதிர்பார்க்கல. நம்மளே படிக்கிறப்ப ஆச்சரியமாக இருக்கும், அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா சின்ன விஷயத்துக்கு அமுச்சிட்டாங்கன்னு. வேணாம் ஏன் அது வேணாம், அது தள்ளப்பட்ட கல் ஆயிடுச்சு. இப்போ இதுவும் அதுவும் பேசிக்கிறப்ப ரொம்ப ஃபிட் ஆகிட்டாங்க. குடிகாரன் குடிகாரன் ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பான், புகைக்கிறோம் புகைக்கிறோம் ஃப்ரெண்டாக இருப்பான், ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறோம் ஃப்ரெண்டாக இருக்க மாட்டான். அவங்களுக்குள்ள ஆவிக்குரிய பிரச்சனைகள் வந்துடும். நடைமுறை சொல்கிறேன் நான். இருந்தால் சந்தோஷம். இந்த ஆவிக்குரிய மேட்டிமை வந்துடும், இல்லை ஆவிக்குரிய கருத்து வேறுபாடுகள் வந்துடும். எங்கள் சர்ச்சு உங்கள் சர்ச்சு, எங்கள் சத்தியம் உங்கள் சத்தியம், எங்கள் உபதேசம் எங்கள் பாஸ்ட் உங்கள் பாஸ்ட்டு, இது ரசிகர் மன்றம் மாதிரி ஆகிடும் ஜெபிக்கிறவங்க கிட்ட. சரி, நான் அது கூட போகல. நீ மகனை என்ன பண்ண? போனால் வேட்டையாடுறான், கறி வறுத்து வீட்டுக்கு அதோடு நிற்கிது வண்டி. இஸ்மேலை பற்றி சொன்னியா? சொல்லலை. இந்த மாதிரி ஒருத்தன் வீட்டில் இருந்து போனால் அவனை அடித்து துரத்தி இருக்கிறோம், அவனை கொடுக்க வேண்டியது எதுவுமே கொடுக்கல, ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டார் தாத்தா ஆபிரகாம். அந்த மாதிரி தான் நானும் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன்னு சொல்ல.
இது கரங்களை உயர்த்துறது, சோத்திரம் சோத்திரம்னு பாடுறது, ஆடுறது, இது அப்படியே, அதாவது இவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால இவங்க தேவபக்தியின் உச்சகட்டத்தில் இருக்கிறாங்கன்ற அர்த்தம் சில பேருக்கு. அதே மாதிரி மாட்டை அடிக்கிற மாதிரியும் பிள்ளைங்களை அடிக்கவும் முடியாது, சட்டமும் அதுக்கு நமக்கு இல்லை. ரெண்டாவது வந்து அது நல்லாவும் இருக்காது. அது பெரம்பை கையாள வேண்டிய பருவம் ஒன்று இருக்குது, அந்த டைமில் கையாளணும். ஆனால் வாயின் போதனைகள் வந்து ரொம்ப பெரிய வீ- வீரியத்தை கொடுக்கும், அதை விட கனி கொடுக்கும்.